Carlo Acutis பதினைந்து ஆண்டுகள் மட்டுமே இந்த மண்ணகத்தில் வாழ்ந்த ஒரு இளைஞர். அன்னை மீது கொண்ட அன்பினாலும் நற்கருணை பக்தியினாலும் தற்கால ஊடகங்கள் அனைத்தையும் அப்படியே பயன்படுத்தி அதன் வழியாக நற்செய்தி பணியை அறிவித்து வருகிற செப்டம்பர் ஏழாம் தேதி புனிதராக அறிவிக்கப்படவிருக்கிறார். அவருடைய ஆன்மீக வழியை முன்னுணர்த்தி நமது மறைமாவட்டத்தை சேர்ந்த இளம் பெண்கள், இளைஞர்கள் அவருடைய வழியிலே பின்பற்ற வேண்டும். தற்கால ஊடகங்களை இறைவனுக்கு உகந்த விதத்தில் பயன்படுத்தி இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக வளர வேண்டும் என்று வீ ஆர் கார்லோஸ் என்கின்ற அமைப்பினை நமது மறைமாவட்டம் துவங்குகிறது. நமது மேதக ஆயர் அவர்கள் இன்று அதனை இங்கு துவங்கி வைக்கிறார்கள்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு இளைஞர்களே, நமது தஞ்சாவூர் மறைமாவட்டம் மேதகு ஆயர் டி சகாயராஜ் அவர்களுடைய தலைமையில் முன்னெடுக்கும் ஒரு புதிய முயற்சி. நமது மறைமாவட்ட இளம் மாணாக்கர் மற்றும் வளரிளம் பருவத்தினர் இவர்களை இணைக்கும் ஒரு புதிய முயற்சி வீ ஆர் கார்லோஸ்.